ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி.
இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆடி எட்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதரர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். ஊர்மாற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும். பிள்ளைகளால் சுப செலவுகள் உருவாகும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி செல்வாக்கு மேம்படும். பரணி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை சுப செலவுகள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மற்றவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். தைரியமான சில முடிவுகளால் மாற்றம் பிறக்கும். அரசு வழியில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். கவலைகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் மறையும். ரோஹிணி மாற்றம் பிறக்கும். மிருகசிரீட்சம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மந்தநிலை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்லவும். கூட்டு வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருகசிரீட்சம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை விவேகத்துடன் செயல்படவும். புனர்பூசம் மதிப்புகள் மேம்படும். கடகராசி அன்பர்களுக்கு நினைத்த பணிகள் முடிவதில் தாமதங்கள் உருவாகும். சிறுதூர பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பெரியோர்களிடத்தில் பொறுமையுடன் இருக்கவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருக்கவும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். புனர்பூசம் தாமதங்கள் உருவாகும். பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். ஆயில்யம் மாற்றமான நாள்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்கள் உருவாகும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். எதிர்பாலின மக்களின் செயல்களில் கவனம் வேண்டும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் கவனம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களுக்கு நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் வருகையால் மகிழ்ச்சிகள் கூடும். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துணைவர் வழி உறவுகளிடத்தில் மதிப்பு மேம்படும். புதிய ஒப்பந்தங்களால் லாபம் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். ஹஸ்தம் அறிமுகம் கிடைக்கும். சித்திரை லாபகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிரடியாக செயல்பட்டு இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். அரசாங்க காரியங்களில் அலைச்சல்கள் உருவாகும். கலை பொருட்கள் மீது ஒருவிதமான ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுமையான விஷயங்களில் கவனம் வேண்டும். பிள்ளைகளால் ஆதாயம் உருவாகும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். உதவிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். சித்திரை அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி பிரார்த்தனைகள் நிறைவேறும். விசாகம் ஆதாயம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். கால்நடைகளின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். முயற்சிக்கேற்ப உயர்வு உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிக்கல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். விசாகம் ஆதரவு கிடைக்கும். அனுஷம் ஆரோக்கியம் மேம்படும். கேட்டை செலவுகள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரிய முயற்சிகள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். உடன் பணிபுரிபவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஆலோசனை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூராடம் சோர்வுகள் விலகும். உத்ராடம் ஆதாயம் அடைவீர்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல்கள் உருவாகும். புதிய நபர்களின் அறிமுகங்களால் உற்சாகம் ஏற்படும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பேச்சு சாதுரியம் மூலம் நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். உத்தியோகப் பணிகளில் துரிதம் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் கலகலப்பான நாள். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் துரிதம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். வாகன வழியில் சில விரயங்கள் ஏற்படும். சிக்கலான செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வரவுகளில் சில இழுபறியான சூழல்கள் உருவாகும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் பொறுமை வேண்டும். திறமைகள் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். அவிட்டம் கவனம் வேண்டும். சதயம் இழுபறியான நாள். பூரட்டாதி பொறுமை வேண்டும். மீனராசி அன்பர்களுக்கு சிந்தனையின் போக்கில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இறை சார்ந்த பயணங்கள் கைகூடும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். போட்டி மனப்பான்மையின்றி செயல்படவும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் உருவாகும். சாதனை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி குழப்பங்கள் நீங்கும். உத்திரட்டாதி கவனம் வேண்டும். ரேவதி சோர்வுகள் உண்டாகும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.